Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்காக third mock test conduct பண்ணியிருந்தோம். அந்த மார்க் டெஸ்ட் கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சர் கி வீடியோ தான் இந்த வீடியோ. அந்த மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணாதவங்க நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் MHC TNPSC previous year அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதில் அந்த மார்க் டெஸ்ட் வீடியோ இருக்குது. போய் அட்டன் பண்ணிட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் டஃப்பாக கேட்டதுனால தான் நான் கொஞ்சம் டஃப்பாக செட் பண்ணியிருந்தேன். பட் உங்களுக்கு உண்மையிலேயே மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் பயப்பட வேணாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின்லேருந்து பார்த்தலாம். முத்தமிழ் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நெல்லை சு முத்து. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்த கண்டுபிடிப்பு ராமன் விளைவு. ஃபஸ்ட்டு நோபல் பிரைஸ் ராமன் விளைவு, இப்படி மாற்றி கேட்கலாம். சயின்ஸ்க்குரிய ஃபஸ்ட்டு நோபல் ப்ரைஸு. பின்வரும் ஔவையார் இயற்றாத நூல் எது? ஔவையார் இயற்றாத நூல் புதிய ஆத்திச்சூடி. வெறும் ஆத்திச்சூடி கொடுத்துருந்தாங்கன்னா அது ஔவையாரோட நூல். புதிய ஆத்திச்சூடி ஔவையார் இயற்ற கிடையாது. புதிய ஆத்திச்சூடி பாரதியாரோடது. மற்ற எல்லாமே ஔவையாரோட தான். கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை எல்லாமே. ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆழம் பிளஸ் கடல். விளக்குகள் பல தந்த ஒளி இந்த நூலின் ஆசிரியர் லில்லியன் வாட்சன். இது குரூப் 4ல் கூட கேட்டிருந்தாங்க. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? இதுதான் கண்ணில், இது வராது. ஓகே, இதுக்குரிய ஆன்சர் பார்த்தலாம். பேங்க்னா வங்கி, அது எல்லாருக்குமே காமனாக தெரியும். ஆன்லைன் ஷாப்பிங், ஆன்லைன் ஷாப்பிங்னா உங்களுக்கு இணையதள வணிகம், அது எங்கே இருக்குன்னு பார்த்தலாம். 1B 2D இதுதான் ஆன்சர். இ காமர்ஸ் அப்படின்னா உங்களுக்கு மின்னணு வணிகம், கரன்சி நோட்னா பணத்தாள். திருச்சி ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் தாயுமானவர். பின்வரும் நோட்டில் வேறுபட்டது எது? வேறுபட்டது பாக்கு. ஏன்னா இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். இதெல்லாம் பாருங்கள், நனன நமன வந்திருக்கு. ஓகேவா? அப்போ இதுதான் வேறுபட்டது. இக்கு வந்திருக்கு பாருங்கள். தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல், இது வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின், தமிழ் இன்பம். நம்மாழ்வார் பிறந்த ஊர் திருக்குருகூர். ஆக்சுவலாக இது வந்து ஆழ்வார் திருநகரி அப்படின்னு கொடுத்துருந்தா அதுவும் கரெக்டு தான். நான் வந்து திருநகரி மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஸோ திருக்குருகூர் தான் இப்போதைக்கு கரெக்டு. குற்றால முனிவர் யார்?
DK Chidambaranar, குற்றால முனிவர். 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இரண்டாம் திருவந்தாதி இயற்றியவர்? இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார். முனைப்பாடியார் பற்றிய கூற்றுகள் எது சரி? இதில் திருமுனைப்பாடி என்னும் ஊரை சேர்ந்த சமண புலவர், இவரது காலம் 13ஆம் நூற்றாண்டு, கரெக்டு. அறநெறிகளை தொகுத்து கூறுவதால் இன்னும் அறநெறிச்சரம் என பெயர் பெற்றது, இதுவும் கரெக்டு தான். ஆனால் இது தப்பு. 224 பாடல் கொடுத்துருக்கேன் இல்லையா, அது 225 பாடல்கள். நான் சேஞ்ச் பண்ணி தான் கொடுத்தேன் இதை. ஸோ இது வந்து 1 3 கரெக்டு, 2 மட்டும் தவறு. திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் குன்றக்குடி அடிகளார். கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்காக பயன்படும் கருவி சுக்கான். பின்னொன்று எது தன்வினை வாக்கியம்? இதில் எது தன்வினை வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் நன்றாக படித்தனர், இதுதான் தன்வினை வாக்கியம். உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் யாருடைய நூல்? முனிசாமி. இடைப்பகாபதம் கண்டறிக. இடைப்பகாபதம் கொல். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர்? நன்னூல் பவனந்தி முனிவர். திருவானைக்காவுலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் ஆகிய நூல்களை எழுதியவர் வரதன். காளமேக புலவர், அவரோட இயற்பெயர் வரதன். அதனால தான் உங்களுக்கு நான் வந்து கன்ஃபியூஷனாக இருக்கட்டும்னு வரதன் கொடுத்தேன். காளமேக புலவன் கொடுத்திருந்தாலும் கரெக்டு தான். இதெல்லாம் உங்களுக்கு டேரெக்டாகவே காளமேக புலவர் தான் கொடுப்பாங்க. ட்விஸ்ட் வைக்கணும்னு தான் நான் வச்சேன். ஆல்ரெடி 2 மார்க் டெஸ்ட் வந்து ஈஸியான மார்க் டெஸ்ட் இருக்குது. இது வரைக்கும் அட்டன் பண்ணாதவங்க அதே பிளேலிஸ்ட்லேயே இருக்குது, போய் அட்டன் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து மேட்ச் பார்த்தலாம். இது ஏன் டேட்டோட கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த தினம் என்றைக்கும் டேட் கூட கேட்கலாம், அதனால தான் உங்களுக்கு டேட்டோட கொடுத்துருக்கேன். ஓகே, இது செக் பண்ணிடலாம். காமராசர் ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாள். 1E எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே தான் இருக்குது. இப்போ இதான் ராதாகிருஷ்ணன் அவங்களோட பர்த்டே ஆசிரியர் தினம். அப்துல் கலாம் அவங்க பர்த்டே அக்டோபர் 15 இருக்கு இல்லையா, அது வந்து உலக மாணவர் தினம். விவேகானந்தர் தேசிய இளைஞர் தினம். ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் தினம். ஸோ இ தான் கரெக்டு. இதுக்கு வந்து ஆப்ஷன் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, கட் ஆகும்போது தெரியாமல் கட் பண்ணிட்டேன். ஓகே, நீங்கள் ஆன்சர் எப்படியா இருந்தாலும் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, இப்போ ஆன்சர் பார்த்தலாம். புலி உருமும், 1C எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இதான் ஆன்சரு. சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், ஆடு கத்தும், பசு கதறும். இதுக்குரிய ஆன்சர் இதுதான். கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கோடு ப்ளஸ் ஓவியம். பின்வருவற்றுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எது?
ஊறு. எது பாரதியார் நடத்திய இதழ் அல்ல? நவசக்தி. இதுதான் அவர் நடத்தாத இதழ். விஜயா, இந்தியா, சக்கரவர்த்திலாம் அவர் நடத்திய இதழ் தான். இது பெண்களுக்காகவே நடத்தினது. நவசக்தி திருவிக்காவோடது, பாரதியாரோடது கிடையாது. தொல்காப்பியம் டேஷ் அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரமும் டேஷ் இயல்களை கொண்டது. ஆக்சுவலாக 3 அதிகாரம் இருக்கும், 9 இயல்கள் இருக்கும். தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார். இன்னொருத்தர் யாருன்னா வீரமாமுனிவர். யார் பேர் கேட்டாலும் வந்துச்சுன்னா எழுதிடுங்க. வேற்றுமை. வேற்றுமை வந்து மொத்தம் 8 வகைப்படும். பொறுத்துக. இந்த கொஸ்டினுக்கு இந்த ஈயும் ரைட்டு தான், ஆவணாவும் ரைட்டு தான். ஏன்னா ஒரே மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். மூன்றாம் வேற்றுமை மண்ணால் குதிரை செய்தான். நான்காம் வேற்றுமை ராமனுக்கு தம்பி லக்குவன். ஐந்தாம் வேற்றுமை ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன். ஆறாம் வேற்றுமை பாரினது தேர். அதுன்னு வந்திருக்கு, இங்கே கூன் வந்திருக்கு. இந்த மாதிரி அந்த வேர்டு அங்கே சேர்ந்துருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் ஆன்சர். தேவாரம் நூலை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. சாலவும் நன்று இலக்கண குறிப்பு தருக. உரிச்சொல் தொடர். மலர் விழி இலக்கண குறிப்பு. ஓமை தொகை. மலர் போன்ற விழின்னு வருது இல்லையா, அதனால அது ஓமை தொகை. சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஷ் தகுதி அறிந்து பேச வேண்டும். அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும். வெறியி அப்படின்னா அதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சி. வெறியினா அஞ்சி. கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் தாலமி. பாலாடை சொல்லுக்கு உரிய புணர்ச்சி இயல்பு புணர்ச்சி. கலிங்க வீரர்களே தோன்றிய உணர்வு அச்சம். கலிங்கத்து பரணியில் வரும். கலிங்க வீரர்களை தோன்றிய உணர்வு அச்சம். கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவன். பாட்டுடை தலைவன் முதலாம் குலோத்துங்க சோழன். கலிங்கத்து பரணி தென்தமிழ் தெய்வப்பரணி என்று டேஷ் புகழ்ந்துள்ளார் ஒட்டக்கூத்தர். பின் வருவனற்றில் எது செயப்பாட்டு வினை வாக்கியம் அல்ல? அப்பா சொன்னார். இதுதான் செயப்பாட்டு வினை வாக்கியம் அல்ல. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, வீடு கட்டியாயிற்று, சட்டி உடைந்து போயிற்று, இதெல்லாமே செயப்பாட்டு வினை வாக்கியம். தஞ்சையில் 1000 ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் MG Ramachandran. இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஷ் எனும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது பாரத்.
கலித்தாழிசையால் பாடப்பெற்ற கலிங்கத்து பரணி எத்தனை தாழிசைகள் கொண்டது? 599. நானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் பகர்ந்தனர். மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது எது? மழை. படர்க்கை ஒன்றன்பால் எது? அஃது அன்று. படர்க்கை பலர்பால் எது? அவர் அல்லர். பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸ்க்குரிய ஆன்சர் கீஸ் பார்த்தலாம். பஞ்சாப் கேசரி என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் லாலா லஜபதி ராய். காந்தி தேச தந்தை. வாயு கசிவை அறிவதற்காக LPG வாயுவுடன் சேர்க்கப்படும் வேதிப்பொருள் மெர்காப்டன். சட்டமேதை என்று அழைக்கப்படுபவர் யார்? சட்டமேதை டாக்டர் BR Ambedkar. இயற்கை இடுபொருட்களை கொண்டு சாகுபடி செய்யும் முறைக்கு டேஷ் என்று பெயர். அங்கக வேளாண்மை. இயற்கை இடுபொருட்கள் அப்படின்னா ஆர்கானிக் திங்ஸ், ஓகேங்களா? அதுதான் அங்கக வேளாண்மை. சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை அமைந்துள்ள இடம். கிளை இருக்கக்கூடிய இடம் மதுரை. ஈரமான மற்றும் மக்கும் குப்பைகள் இந்த வகையான குப்பை தொட்டிகளை பயன்படுத்தி சுத்திகரிக்கப்படுகின்றன. பச்சை குப்பை தொட்டிகள். இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் யார்? ஜக்தீப் தன்கர். இவங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, RN Ravi ஆளுநர். உயர்கல்வி உறுதி திட்டம் யாருடைய பெயரில் வழங்கப்படுகிறது? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திட்டம். முதல்ல இந்த திட்டம் என்னவா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா திருமண உதவி திட்டமாக இருந்துச்சு. இப்போ தான் உயர்கல்வி உறுதி திட்டமாக மாறியிருக்கு. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திட்டம். நமது தேசிய பழம் எது? மாம்பழம். தேசிய பழம் மாம்பழம். பலாப்பழம் நமக்கு தமிழ்நாட்டுக்குரிய பழம் பலாப்பழம். டேஷாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் கூட்டாட்சி நீதிமன்றங்களை உருவாக்கியது. 1935 தான் கூட்டாட்சி நீதிமன்றங்களை உருவாக்கியது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சட்டப்பிரிவு டேஷின் படி உச்சநீதிமன்றம் நீதி பேராணைகளை வழங்குகின்றது.
32 சட்டப்பிரிவு 32இன் படி தான் உச்சநீதிமன்றம் நீதி பேராணைகளை வழங்குகின்றது. இதை பற்றி ஒரு வீடியோவை நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இந்த சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா மற்றும் இதயம் அப்படின்னு டாக்டர் BR Ambedkar சொல்லியிருப்பார். இந்த கொஸ்டின் கூட உங்களுக்கு கேட்கலாம். மூத்த குடிமகன் உதவி கோரிக்கை எண் எது? 1253. ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி, பிரம்ம சமாஜம் ராஜா ராம்மோகன் ராய், சுபாஷ் சந்திர போஸ் அவரோடது ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. உழவர் உலகிற்கு அச்சாணி என கூறியவர் திருவள்ளுவர். அலுமினியம் உற்பத்திக்கு மூலப்பொருள் பாக்சைட். இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். பாலை தயிராக்க உதவும் நுண்ணுயிரி லாக்டோபேசிலஸ். லாக்டிக் ஆசிட் கொடுக்கலாம், அதுவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் செம்மொழி தமிழ் மாநாடு நடந்த இடம் எது? கோயம்புத்தூர். பூச்சிகளை பற்றி படிக்கும் அறிவியலுக்கு டேஷ் என்று பெயர். என்டமாலஜி. துரித உணவில் காணப்படும் டேஷ் அதிக இரத்த அழுத்தத்தை உருவாக்கும். செயற்கை நிறங்கள், இதெல்லாம் நமக்கு ப்ராப்ளம் இல்லை. வெந்தயம், மஞ்சள், உப்பு எல்லாமே நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கக்கூடியது நல்ல பொருட்கள் தான். செயற்கை நிறங்கள் தான் அதிக இரத்த அழுத்தத்தை உருவாக்கும். ஒரு நல்ல அலுவலக டேஷ் அந்நிறுவனத்திற்கு பல விருதுகளை கொண்டு வந்து சேர்க்கின்றது. அமைப்புகள் மற்றும் நடைமுறைகள். உலக மண் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? December 5. Iodine முன்கழுத்து கழலை நோய், இரும்பு இரத்த சோகை, இது கம்மியானா இரத்த சோகை, இது கம்மியானா முன்கழுத்து கழலை நோய். அது ஒன்று ஒன்று ரிலேட்டட் எதுன்னு கேட்குற மாதிரி இந்த கொஸ்டின். ஒரு வருடத்தில் எத்தனை வாரங்கள்? 52 வாரங்கள். சோப்பு தயாரிக்க நீர், தேங்காய் எண்ணெய் மற்றும் டேஷ் தேவைப்படுகிறது. Sodium hydroxide. பயிர் சுழற்சியின் அடிப்படை கொள்கை எது மெயின் பார்த்தீங்கன்னா மண்ணின் வளத்தை பராமரிக்க. கிராப் ரொட்டேஷன் சொல்கிறாங்க இல்லையா, கிராப் மாறி மாறி போடுவாங்கல்ல, நெல் போட்டால் உடனே நெல் போடாமல் வேறு ஏதாவது மாற்றி போடுவாங்க. அது வந்து மண்ணின் வளத்தை பராமரிக்க. துப்புரவு செயல்பாட்டின் போது பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்க பின்வரும் முகவர்களில் எது உதவுகிறது? கிருமி நாசினி. இந்தியாவில் உச்ச நிலையில் உள்ள நீதிமன்றங்கள் எத்தனை? 1. கல்கத்தா உயர்நீதிமன்றம் டேஷில் நிறுவப்பட்டது.
1862 தான் கல்கத்தா உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள ஜெயங்கொண்டம் பின்வரும் கனிமங்களில் எதற்கு புகழ் பெற்றது? இங்கே வந்து லிக்னைட் அதிகமாக கிடைக்குது. ஸ்கர்வி டேஷ் குறைபாட்டினால் உண்டாகிறது. வைட்டமின் சி தான் ஸ்கர்வி. சி கம்மியானா ஸ்கர்வி வரும். எண் தொடரை முடிக்கவும். அடுத்தது 54. டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 6, 30, 36, 42, 48. அதோட எதை கூட்டினா உங்களுக்கு 54 வரும்? 6. ஸோ இந்த 6 வச்சு தான் இதை நம்ம ஆன்சர் போடணும். உலக வர்த்தக அமைப்பின் தலைமையிடம் எங்குள்ளது? சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் இருக்குது. WHOவும் அங்கே தான். ஒவ்வொரு 6 மாதத்திற்கும் ஒரு தென்னை மரத்திற்கு 8 கிலோகிராம் தொழு உரம் தேவைப்படுகிறது. இதே போன்று 25 தென்னை மரங்களுக்கு 1.5 ஆண்டுகளுக்கு தேவைப்படும் தொழு உரத்தின் அளவை காண்க. ஸோ 8 × 25 போட்டிங்கன்னா 8 5 40, மீதி 4, 8 2 16 + 4 20, 200 கிலோகிராம் அந்த 6 மாதத்துக்கு தேவைப்படுது. அப்போ 1.5 வருஷம் 3 மடங்கு, 3 × 200 எவ்வளோ? 600. 600 கிலோகிராம் தான் ஆன்சர். 526 மில்லி லிட்டரை லிட்டராக மாற்றுக. டிவைடட் பை 1000. ஏன்னா ஒரு லிட்டருக்கு 1000 ml இல்லையா? மில்லி லிட்டர் கொடுத்து லிட்டராக மாற்ற சொன்னாங்கன்னா 1000ஆல் நம்ம வகுக்கிறோம். வகுக்கிறோன்னா 3 புள்ளி வைக்கணும், அவ்வளோதான். 1 2 3. இந்த 3 0 அடிச்சிட்டோன்னா 1 2 3க்கு முன்னாடி ஒரு புள்ளி வைக்கிறோம். அப்போ 0.526 லிட்டர், இதுதான் ஆன்சர். புவியின் மிகப்பெரிய மற்றும் ஆழமான பெருங்கடல் பசிபிக் பெருங்கடல். எந்த கோளின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதியை ஆராய்வதற்காக 24/9/2014 அன்று மங்கள்யான் எனப்படும் விண்கலத்தை இஸ்ரோ அனுப்பியது? செவ்வாய். டேஷ் என்பது அட்ரினல் ஊக்குநீரின் பற்றாக்குறை. இந்த நோய் பார்த்தீங்கன்னா அடிசன் நோய். டேஷ் என்று உலக காசநோய் ஒழிப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மார்ச் 24. மார்ச் 22 நீர் தினம் வரும். ரூபாய் 67 விலையுள்ள ஒரு கிளை வாங்க டேஷ் 10 ரூபாய் நோட்டுகள், டேஷ் 5 ரூபாய் நாணயம், டேஷ் 1 ரூபாய் நாணயம் தேவைப்படும்.
இதுக்குரிய ஆன்சர் 452. ஆல்ரெடி இந்த கொஸ்டின் வந்து நம்ம மேக்ஸ் வீடியோவில் போட்டிருந்தோம். அதில் சில பேருக்கு கன்ஃபியூஷன் ஆயிருதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அந்த 5 ரூபாயை கவனிக்காமல் இருந்திருப்பீங்க, அதை தான் நான் சொன்னேன். இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். சப்போஸ் நீங்கள் மற்றதெல்லாம் போட்டாலும் உங்களுக்கு ஒன்று அந்த விலை அதிகமாக போகும், இல்லைன்னா கரெக்டாக வராது. அப்போ இதுதான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பாருங்கள், 10 ரூபாய், 4 10 ரூபாயா 40 ரூபா. அடுத்து 5 5 ரூபாய் 25 ரூபா. அப்புறம் 1 ரூபாய் நாணயம், 2 1 ரூபாய் நாணயம். இப்போ போடுங்க 40, 65, 67. இதுதான் டேலி ஆகும். ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனை நீங்கள் செக் பண்ணிக்கணும். டேலி ஆகிறது இந்த அமௌண்ட்டு தான். வேறு எந்த அமௌண்ட்டு போட்டாலும் உங்களுக்கு டேலி ஆகாது. ஒன்று அதிகமாக போகும், இல்லை கம்மியாக போகும், அந்த மாதிரி வரும். ஓகேவா? ஸோ இதுதான் ஆன்சர். டேஷ் பச்சையாக உண்ணக்கூடிய ஒரு உணவாகும். வெள்ளரி, வெள்ளரிக்காய் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பச்சையாக உண்ணக்கூடிய ஒரு உணவு. பட்டு உற்பத்தியில் உலகிலேயே டேஷ் இடத்தை பெறுவது இந்தியா. எத்தனாவது இடம் இந்தியாவுக்கு? இரண்டாவது இடம். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய். இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த கொஸ்டின் எதுக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வானியல் அலகு என்பது 1.496 into 10⁸ kilometre. So இந்த மேட்சுக்கு கிர் தேசிய பூங்கா மட்டும் நேராக கொடுத்துருப்பேன். அப்போ உங்களுக்கு 1A எங்கே வருது? இதுதான் ஆன்சர். கிர் தேசிய பூங்கா குஜராத்து, ராந்தம்பர் தேசிய பூங்கா ராஜஸ்தானு, சுந்தரவன தேசிய பூங்கா மேற்கு வங்காளம், கார்பெட்டு உத்தரகாண்டு, பெரியார் தேசிய பூங்கா கேரளா. இதான் இதுக்குரிய ஆன்சர். நோட்ஸில் இதெல்லாம் கொடுத்துருப்போம் எல்லாமே. புத்த ஞானம் பெற்ற இடம் டேஷ் மற்றும் முதல் போதனை சொற்பொழிவை நடத்திய இடம் டேஷ். ஞானம் பெற்ற இடம் கயா, முதல் போதனை சொற்பொழிவு நடத்திய இடம் சாரநாத். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்கிறது? 14வது பிரிவு. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1997. எல்லாருக்குமே பாரத ரத்னா விருது எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஸ்கூல் புக்கில் இருக்கவங்களோடதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டேஷ் கோட்டை டேனிஷ் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. தரங்கம்பாடி கோட்டை. இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு எது? சென்னை. புற்றுநோயை உருவாக்கக்கூடிய பொருள் carcinogen. So நீங்கள் டோட்டலாக 100க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 10th level போர்ஷனுக்கு தான் வைக்க போகிறேன். ஸோ 10th வரைக்கும் இருக்கக்கூடியது எல்லாமே நீங்கள் வந்து நீட்டாக நல்லா படிச்சுக்கோங்க. Okay, thank you for வாட்சிங். All the best for your examination. நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்ட வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும்.